ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் திருச்செந்தூர் முருகன் கோயில் கும்பாபிஷேகம் எப்போன்னு பார்க்கலாம். ஜூலை 7, 2025, தமிழ் மாதத்தில் ஆனி 23, 2025 அன்று நடக்கிறது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு 7/7/2025 அன்று நடைபெற உள்ளது. அனைவரும் வந்து முருகனை அருளை பெறுங்கள். சப்போஸ் அந்த குடமுழுக்குக்கு வர முடியாதவங்க அடுத்தது மண்டல பூஜை 48 நாள் நடக்கும். அந்த 48 நாளும் ஒரு நாள் வந்தீங்கன்னா அது வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்ததுக்கு சமம். அந்த 48 நாள் பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாள் கலந்துக்கிட்டிங்கன்னா கூட அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்த பலன் வந்து அதில் கிடைக்கும். மறக்காமல் 7/7/2025 நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 7/7/2025. ஓம் சரவணபவ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.